கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
மோட்டாரை விட்டு இறங்கி வந்தோமுங்க.
மோட்டாரா விட்டிறங்கி வந்தோமுங்க.
பரமக்குடி ஹோட்டல்ல சாப்பிட்டோமுங்க.
பரமக்குடி ஹோட்டலில் சாப்பிட்டோமுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனே.
மைக் வேற மைக்
அருமையான கூட்டம், உண்மையிலே சரியான கூட்டம். நான் போன வருஷமே சுரேஷ் உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? இடம் பத்தல பிஞ்சக்காட்டை செதுக்கி போட சொன்னேன். மைக்கு இன்னர் வாங்க ப்ரோ.
இன்னர் ஏத்துங்க ப்ரோ, சுத்துற காது.
வீனஸ் தானே, போனஸ் தரேன். அல்ல ஏற்றி வை, ஏற்று. குளிச்சிட்டியா? குளிச்சிட்டேன்னா உள்ளே போ, கப்ளிங்க ரெடி பண்ணுறேன் வா. பொம்பளை அழகு தான் சிரிச்ச முகத்தோட. எத்தனை பொம்பளைய தண்ணி ஊற்றாம வந்தியோ சோத்து பண்ணையில்? எல்லாம் ஊற்றிட்டீங்களா மேடம்? சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டீங்களா? டிவி ஆஃப் பண்ணிட்டே? பிரிச்சு எப்படி இருக்குது? எல்லாம் நல்லா இருக்குது. டெய்லி லோனை வாங்கி வை. லோனை வாங்கி வச்சுட்டு லோனுக்காரன் வரும்போது கருவில் போய் படுத்துக்குங்க. இல்லைன்னா இப்போ மயனை அனுப்பி விட்டு ஆத்தாவை குது குதுன்னு வரணும், போரையை பற்றி படுத்துக்க. புருஷன் பூரா போய் சீட்டு விளையாடு, ரம்மி வாடா, சோக்கர் வாடா, புழு புழுன்னு இருக்கும். ரெடி, ஆரம்பிக்கலாம். தம்பி சொட்டு மருந்து உள்ளே ஊற்றிட்டு வா. உள்ளவா மயனா. ஆ, யார் வழியாக தூக்கிட்டு வந்துட்டேன் அவன். ஹலோ ஹலோ, எக்கோ வைங்க bro. Bro hello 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 hello. ஒரே ஒரு கனிக்காக,
ஒரே ஒரு கண்ணிக்காக.
ஏலே கண்டாளி மணி என்ன வரணும் அதை பாடுறா.
அதை பாடுறேன்.
அதே மாதிரி பாரு, என்ன உணர்ற ஒரே ஒரு கனிக்காக என்ன பாடுனா பாடணும் மிஸ்டர்.
அப்படித்தான்.
இது வேற ஆந்த குழி வரிச்சது மாதிரி மிருதங்காரி முகரமாயிரு. ஒரே ஒரு கனிக்காக,
ஒரே ஒரு கனிக்காக
சிவபெருமான் குடும்பத்திலே
சிவபெருமான் குடும்பத்திலே
சண்டை வந்தது.
சண்டை வந்தது. ஃபைட்டு.
ஆமா ப்ரோ. யாருனால் இந்த சண்டை வந்தது?
யாருனால அந்த சண்டை வந்தது?
தெரிஞ்சா சொல்லு. யாருனாலும் அப்ப மூடிட்டு.
தெரியாதுனே.
ஒரே ஒரு கனியை கொண்டு போனாரு நாரத மகரிஷி.
ஒரே ஒரு கனியை கொண்டு போனாரு நாரத மகரிஷி.
அங்கே தமிழ் கடவுள் முருகனும் கணபதி இருந்தாங்க.
ஆமா, கணபதி இருந்தாங்க.
இந்த உலகத்தை யாரு முதல்ல சுத்தி வாராங்களோ,
இந்த உலகத்தை யாரு முதல்ல சுத்தி வராங்களோ
அவங்களுக்கு தான் இந்த கனின்னு போட்டிய துவக்கினாரு நாரதர்.
ஆமா, நாரதரு.
ஆனா தமிழ் கடவுள் முருகப்பெருமான்,
ஆனா தமிழ் கடவுள் முருகப்பெருமான்
மயில கூப்பிட்டு ரேஜரிசி அள்ளி போட்டு,
ஆமா, ரேஷன் அரிசி அள்ளி போட்டு
படக்குன்னு அது மேல ஏறி உலகத்தை சுத்த ஆரம்பித்தார்.
மயில் குஞ்சு செத்துறாதானே.
நீ மூடிட்டு வாச்சு. ஓ குஞ்சா அவர் குஞ்சு நல்லா ஹெவியா ஹெவியா அந்த மயில் தான். ஆனா விநாயக பெருமான் மூஞ்சூறு சின்னது.
ஆமா, விநாயகபுரம் மூஞ்சூறு சின்னது.
இந்த உலகத்திலேயே அன்னையும் தகப்பன் தான் உலகம் ஒண்ணு சுத்தி வாங்கி கனிய வாங்கினாரு. கோபத்துல முருகன் போகலைன்னா பழனி என்று ஒரு படை வீடு கிடைத்திருக்காது.
ஆமா, படை வீடு கிடைக்கிருக்கிறாது.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
போடு கூட்டரம்ப கூடி வச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
கூட்டரம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க. அது வந்து கூடிருச்சா நன்னானே,
ஆளு வந்து கூடிருச்சான் அண்ணானே.
அது வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நன்னானே, இந்த ஆடறந்த கூட்டத்தில நன்னானே.
எல்லோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான் பந்த பதம் தேடிடுவோம்.
பாடி மயங்கிடுவோம் மச்சான் பந்த பசம் தேடிடுவோம்.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான் பந்த பதம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏமாமா,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓடுறந்த கூட்டத்தில இளையில மாமா, இந்த ஓடுறந்த கூட்டத்தில இளையில மாமோய்.
எல்லோ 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 எலேலோ எல்லோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
சரட்டு வண்டி ஓட்டி உள்ள மஞ்சூர் ஆதி கிழவை வளர்த்த காரி மாட்ட ரெண்டா பூட்டியே.
சரட்டு வண்டி ஓட்டி ஆதிக்கிழமை வளர்த்து சலங்க மணி மாடு ஓட்டி, சலங்க மணி மாடு ஓட்டி.
சரட்டு வண்டி ஓட்டி சலங்கமணி ரெண்டு காரி மாட்ட பூட்டியே,
ரெண்டு காரி மாட்ட பூட்டி
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா,
சாயங்காலம் போல வண்டியை ஏ மாமா,
சாயங்காலம் போற வண்டி ஏமாமா,
சாயங்காலம் போல வண்டியே ஏ மாமா,
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா, நம்ம காளியம்மை வாசலுக்கு ஏழையில மாமா, மஞ்சூரு காளியம்மா நீ அருளாடி வந்துரமா இந்நேரம்.
மஞ்சூரு காளியம்மா ஓடி வாமா.
ஆளுயர விச்சருவா, ஒரு ஆளுயர விச்சருவா, அசையாதடா கீநாட்டு என் கருப்பேன் புடியருவா.
ஆளுயர வீச்சருவா, அசையாதுடா புடியருவா, அசையாது புடியருவா.
ஆளுயர விச்சருவா, அசையாது கீநாட்டு என் கருப்பேன் புடியருவா. கேட்டவர தந்துருமா எ சாமி,
கேட்டவரம் தந்துடுமா ஏ சாமி,
கேட்டவர தந்துருமா ஏ சாமி,
கேட்டவரம் தந்துடுமா ஏ சாமி.
கேட்டவர தந்துருமா ஏ சாமி. அந்த 18 படிதான் எனக்கு குலசாமி.
எல்லோ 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 எல்லோமா எல்லோ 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 எல்லோமா எல்லோ.
ஒரு தரண்டிருச்சு யா உள்ள மஞ்சூரு கிராமம் தாய் உள்ளையா ஒத்துமையாயிருச்சு, உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு மஞ்சூரு கிராம தாய் உள்ளையா ஒத்துமையா ஆயிருச்சு, உள்ள ஒத்துமையா ஆயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா, போடு.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா, நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே எலேல மாமா போடு. எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ. பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான இந்த மஞ்சூர் கிராமத்திலே இருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, பள்ளி கல்லூரி செல்கின்ற மாணவ செல்வங்களே, பிரிப்பேடு விளையாடக்கூடிய பள்ளி மாணவர்களே, ஏய் ஓயின்று என்னடா பிரிப்பேடு விளையாடுங்க.
சவுண்ட்
அதுதான் அஞ்சாவது புத்தகத்தெல்லாம் பாடமாக வருதான்.
பாரத சுதி கேக்கு.
பிரிப்பேடு விளையாடுங்க. என்னத்தை சொல்லி யார் திருந்த போகிறா? பெத்த பிள்ளைகளை திருத்துறது யாருன்னா பெத்த தாய் தகப்பன் வந்தேன். நீங்களே சீரியலை பார்த்துக்கிட்டு பிள்ளை பேண்டு கிடந்தாலும் கழுவுறது கிடையாது.
எதில் விளக்கம் சொல்லி நான் அட்வைஸ் பண்ணி ஓஞ்சுவானே போதும்ப்பா. எது எப்படி இருந்தாலும் வந்தவர்களை வாழ வைத்து தானும் வாழ வேண்டும் என்று எண்ணம் கொண்ட உலக நாட்டுக்கே பயங்காட்டின என் வீர தமிழர்களை அத்தனை பேருக்கும் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா வந்திருக்கீங்க. கடமையே சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் காவல்துறை. உலகத்திலே ரெண்டாம் இடம் எந்த காவல்துறைன்னா தமிழ்நாட்டு காவல்துறை தான். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியலை. காவல்துறையை சில பேர் நினச்சிருக்கிய தப்பான கண்ணோட்டத்தோடு. என்னுடைய அன்பாலையும் ஆதரவற்ற இல்லத்துக்கு நிறையா உதவி செய்தது காவல்துறை தான், மறுக்க முடியாதுங்க ஐயா. நான் விளம்பரத்துக்கு சொல்லலை, ஏன்னா நானும் 2000 அவதாரம் கட்டியிருக்கேன். விளம்பரத்துக்கு சொல்லலை. நீங்கள் கைதட்டுறீங்க, நீங்கள் தான் ஐயா உண்மையான காவல்துறை. அந்த அங்கிட்டு இருக்க ஒரு கைதட்ட மாட்டாரு ஐயா. துப்பாக்கி இருக்காயா? ஒரு 3 பேர்த்த சுடணும், இங்கே வாங்கய்யா. மருதமணி உள்ள கணேஷ் பிள்ளையும் கஞ்சா ஓட்டுறாயா, கலை ஏவி விட்டு தாலி அதோட தெருவில் ஏறிட்டான். ஏன் காவல்துறையை பார்த்தா நீங்கள்லாம் பயப்படுறிய? அவர்களுக்கு கொடுத்த பணியை அவர்களுக்கு அழகாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வண்டிக்கான அத்தனை ஆதாரத்தையும் வைத்து கொண்டா என் தமிழன் யார்கிட்டையும் கை கட்டி நிற்க தேவையில்லை, யாருக்கும் பயப்பட தேவையில்லைங்கய்யா. அதெல்லாம் இல்லாமல் பரமக்குடி போயிட்டு இங்கேருந்து 9 ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவேன். நாலு ரோட்டில் பிடிச்சா நம்ம என்ன சொல்கிறது சொல்லிக்கிடுவோம். காவல்துறையை பார்த்தோன்னே கையில் இறக்குவேன், சட்டியை இறக்குவேன். லைசன்ஸ் இருக்கா? இல்லைங்கய்யா, என் பொண்டாட்டி மாதமாக ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன். பொண்டாட்டியே இருக்காது, அப்போ தான் கப்ளிங்க தெரிவேன். நடிப்பேன், எங்கள் ஆத்தாவுக்கு முடியலை, எங்கள் அப்பாவுக்கு ஆன கால், அவன் கால் இப்படி இருக்கும்.
ஆத்தி
இருடா, நீ நகைச்சுவை அப்படியே புலந்தள்ளுற மாதிரி.
அண்ணே, இந்த கப்ளிங்னா என்னண்ணே?
இந்த அவனை கிளச்சிக்கிட்டு பாரு.
சி
கொஞ்சம் மைக்கில் வால்யூம் வைங்க ப்ரோ. ஹலோ சார், போய் என் வாய்ஸே இதாக இருக்குது.
Damn it.
அண்ணே அவனை வயிறானே. ஏய் மிஸ்டர் ராமமண்டை, ஏற்கனவே கணே குலக்கத்தில் போனவங்க, உனக்கு அவன் என்ன வேணும்?
அம்மோ அண்ணே அண்ணே
எவன் குடி கிடக்கிட்டு நீ வெத்தலையை போடு. பெரிய உன்னி கிருஷ்ணன் மாதிரி வெத்தலையை போட்டு. என்னக்கா ஏக்கா என்னாச்சு இப்போத்தே வர்றியாக்க? என் நேரம் லெட்ரு போட்டு விட்டேன். வாத்தா வாத்தா, அந்த 2ஆம் நம்பர் ரூமில் உட்காரு. பூரா என் சொந்தம் வந்தங்க தான் அது பூரா. அந்த வாரு எம்புடி சொந்தம். இந்த உலகத்தில் தமிழன் என்று யார் யார் எங்கே இருக்காங்களோ அத்தனை பேர் எம்கேஆருக்கு சொந்தக்காரங்க. இந்த கைதட்டின ஆள் பூரா என்னை நேற்று வச்சிருப்பேன் நோத்தவங்கம்மான்னு. இவன் ஒரு பப்புனு மைன்னு போடுறேன், அவன் பாட்டுக்கு நோத்தவங்கம்மான்னு பேசுகிறேன்ட்டு. ஒரே விஷயம் அதான். ஒரு ஆளை வயிறாகன்னு வைவேன், நான் கோவப்பட மாட்டேன். ஏன் கேளு, அந்த வயிற இடத்துல இந்த எம்கேஆர் இருக்கேன்னா பெருமைப்படுறேன் நான். இவங்க அத்தனை பேருக்கும் கவலை இல்லைன்னு நினைக்கிறியா? எல்லாத்துக்கும் கவலை இருக்குது. போயல இல்லாத ஆள் புலம்பிக்கிட்டு இருப்பேன். ஐயய்யா நாடகத்துக்கு மண்டை காயுமே, தூக்கம் வேற வருமே. இந்த மாதிரி இந்த அண்ணே சரி சரி ஐயா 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 முதல் சட்டியை கவனிச்சு எடு. வேகமாக எடுக்கிற சட்டி தாலி ஈயம் பூசுகிற மாதிரி இந்த தட்டியாக கிடக்கு. இங்கே ஒரு போயலே போடுறா.
இந்த போயில தீர்ந்து போன ஆளுக அப்படியே நாடகத்துக்கு வந்தாலும் அப்படியே வெறுகு மாதிரியே பார்ப்பேன். எவனாவது பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறானா, ஓப்பன் பண்ணிட்டா போதும், சைஸாக போய் அவன் பக்கத்தில் உட்காந்துட்டு சுரண்டுவேன். ஏன்னா நாடகம் பார்க்கவா, அப்புறம் நான் கராட்டம் பார்க்கவா. அவன் உங்களுக்கு எந்த ஊர்? பரமக்குடி. பரமக்குடியில் தான் எங்கள் சின்னம்மா கட்டி கொடுத்துருக்கேன். நல்லா இருக்கீங்களா? என்ன வேலை ஆக்குறியா, ஏது வேலை ஆக்குறியா, போயில ஓடுவியேனே, போயில ஓட்ட வீசாதானே அப்படிலாம் சொல்லிவிட்டு ஜெயிச்சா கேட்பேன். ஒரு ஓட்டு கொடுங்கண்ணே, கொஞ்சம் கொடுங்களேன், லேசாக தூக்கம் வர்ற மாதிரி இருக்குது. சரின்னு ஓசியில் கொடுத்துட்டா மும்பிட்டுக்கான்னு கொட்ட மாட்டேன், அரை பாக்கெட்டும் கொட்டிடுவேன். அரை பாக்கெட்டும் கொட்டி ஓ ஓண்டு வைப்பேன். கொடுத்தவன் தலை வெட்டிடுறோம். பாக்கெட்டை காலி பண்ணிட்டான் நான். அதே மாதிரி பொம்பளையால், ஏ நீ பேசாதடா, பொம்பளையால் அதே மாதிரி தான்.
போயல
பெரும்பாலும் கிராமத்தை நல்லா கவனித்து பாருங்க தான், நீங்கள் பொழைச்சிக்கிறணும். எங்கள் ஊர்லாம் ஒரு பொம்பளை 25 வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்து இன்ன வரைக்கும் ஓசியில தான் எண்ணெய் தக்காளி வெங்காயம் வாங்கி சமைச்சு குடும்பத்தை நடத்தி விட்டான். மகளை கட்டி கொடுத்து 2 பிள்ளை ஆகிப்போச்சு, இன்னும் ஓசிலே வாங்குறான். அவன் மசத்தை அறுத்தானே. அதில் என்ன ஒரு பழக்கம் பண்ணியிருக்கேன். ஏக்காய் பிரியாக்கா, என்னடி சட்டி அடுப்பில் வச்சுட்டேன், ஏன் அமர்த்தி போட்டு வரணும் தானே மயிறு, சட்டி அடுப்பில் வச்சுட்டு முடிச்சா இம்புட்டு கடுகு கொடு, ஒத்த கத்திரிக்காய் கொடு, ஒரு தக்காளி கொடு, அப்படியே சொல்லி நீ வாங்கி உன் உசுரை காப்பாற்றணும். அதே மாதிரி பொம்பளையாளுக்கு சொல்கிறதா, முத மாதிரி வந்து யாரும் பொம்பளை சண்டை ஓட்டா உன்னை மண்ணை வாரி தூத்திடுவேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா மண்ணு ஓட்டக்கூடாது, ரைடு என்னங்கய்யா. இனிமேல் எம்சாண்டாலி தூத்திடுவேன், பீசாண்டாலி தூத்திடுவேன், மசுரை அத்துருவேன் சொல்லக்கூடாது, ஏற கட் பண்ணிடுவேன், அவ்வளோதான். ஏன்னா கம்ப்யூட்டர் எவ்வளோ அம்மளங்குலை நடந்துக்கிட்டு இருக்கு, இவன் வெத்தலையும் மட்டும் இருக்காங்க பேப்பையுமே. அதில் வெத்தலையும் பண்ணிட்டு இவர் கீழே துப்ப மாட்டார். 2 லிட்டர் பவுண்டா கேனில் துப்பி துப்பி வச்சு அதை குலுக்கி வச்சுட்டாரு. அது ஒரு ஆள் போதையிலேயே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். சரக்கு கலந்து வச்சிருக்கான் அந்த மிருதங்கானே. இவர் இங்கிட்ட நத்திந்து நத்திந்துவன் அடிக்கும்போது அவன் எடுத்து அடிச்சேன். அடிச்சேன்னு இவர் இருந்து கேனு எங்கே, நான் தான் குடிச்சு விட்டேன், அது வெத்தலை எச்சின்னு இருக்கேன். உடனே அவன் ஓடி போய் ஒமட்டி, இனிமேல் என்ன பண்ணுற, கபட்டில் துப்பு, உன் பொண்டாட்டி ஆடு உரிக்க போயிட்டான்னு உன் வெதரில் அடிக்கட்டும்.
இந்த வெதர்னா கொட்டையானே,
ஏன் லைட் அடிச்சு பாரு, சந்தேகத்துக்கு பிறந்தவன்.
கொட்டைக்கெல்லாம் சிரிக்கிறாப்பா.
அவன் அடிச்சு பார்க்குறேன், நமக்கு எதுவும் கலந்து விழுந்துச்சானே. ஏன்டா போடா, நான் தான் ஆரம்பிச்சு விட்டேன் இந்த கப்ளிங் ஓசன்னு. இப்போ பள்ளிக்கூடத்து வாத்தியார் எனக்கு போன் அடிக்கிறார், MKR இந்த இதெல்லாம் என்ன பயல ஊரம் சொல்லிக்கிட்டே எதிர்றாங்களே. நான் சொல்லிட்டேன், அதை ஒரு பாடத்திலே வச்சுருங்க, அப்போத்தே வேகமாக எழுதுவேன். உலகத்திலேயே மனித பிறவி தான் உண்மையிலேயே புனிதமான பிறவி. இந்த பிறவியோடு அடுத்து நம்மெல்லாம் பிறக்க போகிறது கிடையாது. அம்மா காணாமா அந்த குட்டிக்கு மட்டும் அகத்து கொலையை கட்டி கொடுத்து யாரு உள்ளத்தா நான் ஒரு ஊரில் போய் பெரிய கலவரமே ஆகி போச்சுடா தங்கப்பாண்டி. ஒரு கிழவி இடுப்பில் பிள்ளைய வச்சுக்கிட்டே ஐயோயோ ஐயோயோ ஆத்தா காளியாத்தா மாரியாத்தா என் பிள்ளைய காணாமட்டுச்சு. நான் இங்கேருந்து சொன்னேன், ஏய் இடுப்பில் தான் பிள்ளை வச்சிருக்கேன் அப்புறம் ஏன் காணாமல் சொல்கிறேன்? இல்லை வரும்போது ஆம்பளை பையில தூக்கிட்டு வந்தேன், இது யாரு பிள்ளைன்னு தெரியும். சரி வெறும் இடுப்பாக இருக்குன்னு தூக்கி வச்சிருக்கேன், அப்படி யாரும் தூக்கிட்டு போகிறா ஆத்தா? இப்போ நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்காரை வேணாம் என்று சொல்கிற பொம்பளையெல்லாம் கை தூக்கு. அவனை இங்கே இழுத்துட்டு வாடா, முளைச்சு மூணு இல்லை ஏண்டா செக்ஸ் வீடியோ ஐயோ வாடா. அவன் இம்புட்டு கடா இருந்து இன்னும் கல்யாணமே ஆகலை இப்படியா? ஏ இவங்க இப்போ பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போலப்பா. பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே எந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணுவான். காலேஜ் போகிற பயிலெல்லாம் அப்படித்தானே. இந்த அங்கிட்டலாம் சேவை பண்ணி ரொம்ப குனிறான்டா. அவன் ஆள் என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன். ஏ வினோத்,
ஏய் வினோத்,
ஏன்னா பெத்ததாயுத இப்போ போன் அடிக்கும் போது மயங்களுக்கெல்லாம் எரிச்ச மஜராத்தியாக இருக்கும். அடே முருகா, என்னம்மா எங்கே இருக்க? பரம்புக்குள்ளே இருக்கேன். வரும்போது மசாலா ஜாமான் வாங்கிட்டு ஏய் போனை வைக்கிறியா வெட்டி புண்ணி வெட்டி. அப்பா போக சொல்லுமா, அவர் ஆட்டுக்கு போயிட்டாரு. ஏ ஆட்டை வயக்காட்டில் விட்டு போக சொல்லு அப்படின்வேன். லவ்வர் போன் அடிக்கிட்டேன். ஏய் அசோக், இவன் உடனே என்னடா சுமிதா,
சுமிதா
எங்கள் வீட்டில் ஆட்டு கோதுமை தவிடு இல்லைடா, பரம்புக்குள்ளேருந்து தலை சுமதியாக கொண்டு வந்துடுறேன். கோதுமை தவிடு இல்லைன்ட்டுவேன். சாப்பிட்டியான்னு கேட்டால் சாப்பிட்டேன்னு வைக்க மாட்டேன். என்ன சாப்பாடுன்னுவேன். அந்த பிள்ளை ரைஸ் தான். இவனு எங்கள் வீட்டில் ரைஸ் தான். பார்த்தா கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருப்பேன். ரைஸ் தான். ஏய் என்ன கலர் சட்டை ஓட்டிருக்க? புல்லுடா. நானும் புல்லு தான். பார்த்தா முண்டை சட்டியை கிழிச்சு தவண்டி அடித்து கம்மாயில் குளிச்சுட்டு தோட்ட துண்டு இல்லாமல் நிற்பேன். அள்ளி விடுவாங்க. உதட்டை கடிச்சு புரிய வேண்டிவேன், உன் முதுகு நக்கி புரிய வேண்டிவேன். அந்த பிள்ளைய பாடாப்படுத்தி என்ன கலர் சட்டியை ஓட்டுக்கணும் விளக்க மாத்திட்டு அடித்தாலும் திருந்த மாட்டேன். ஆனால் இப்போ நிறைய பேர் பொம்பளை அழைக்காம இப்படியே திருறேன். ஏறு பொம்பளை பிள்ளைய சிரித்து போச்சுங்க. இந்த தமிழகத்தில் தான் 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண் குழந்தை பிறந்தா கள்ளிப்பாலை கொடுத்த கொண்ட தமிழகம் தான் அது. நீ எதுவும் செஞ்சு விட்டியா? அங்கிட்டு வா. ஒன்றும் கொள்ளலையா? சரி சரி, நான் பயந்து போனேன். ஏன் பெண்கள் குறைஞ்ச போனாங்கன்னா, எங்கள் அம்மா முத்துவள்ளின்னு ஒரு பெண் இல்லைன்னா MKRனு ஒரு பப்புன்னு கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தாய் இல்லைன்னு நம்ம கிடையாது. இப்போ மாப்பிள்ளைகளுக்கு வந்து பொண்ணு கிடைக்கல பாவம். அவன் என்னென்னமோ அலைகிறேன், போய் கெஞ்சுறேன், ஒவ்வொரு கடையாக கெஞ்சுறேன். நம்ம ஊரில் எதுவும் செகண்ட் ஹேண்டில் கிடக்குமானே? 2 விழ தாய், 3 விழ தாய், 4 விழ தாயாக இருந்தால் பரவாயில்லனே, ஏதோ அனுசரித்து சாக்கி ஏற்றிக்கிறேன்னு தெரியான், நாயா தெரியான். இப்போ எல்லாரும் சுதாரிக்கிறிய. ஒரு சாங் பாடிக்கிறோம். ஹலோ.
அண்ணே.